திருவாக்கும் செய்கர்மம் கைகூட்டும் செஞ்சொல் பெருவாக்கும் பீடும் பெருக்கும் உருவாக்கும் ஆதலால் வானோர் மாணிமுத்தனை காதலால் கூப்புவதும் கை. நாம் இந்த டாப்பிக்கில் கன்னி ராசிக்கு ஆனி மாத ராசி பலன்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். பொதுவாக அந்த ஆனி மாத ராசி பலன்களில் ஒரு அஞ்சு ராசிக்கு பலன்கள் நல்லா இருக்குது அப்படின்றத பார்த்துருக்கோம். எது எதுன்னு கேட்டிங்கன்னா மேசம், சிம்மம், கன்னி, துலாம், மகரம் இந்த ராசிகள்லாம் நல்லா இருக்குது அப்படின்ற வரிசையில் நம்ம எடுத்திருக்கோம். அந்த வகையில் இந்த கன்னி ராசி நல்ல பலன்கள் அப்படின்ற வரிசையில் வந்து வந்துடுது. இந்த ஆனி மாதத்துக்கு என்ன சிறப்பு அப்படின்னு கேட்டிங்கன்னா, சுபகாரியங்கள் செய்யலாமா வேண்டாமா ஆனி மாதத்தில் அப்படின்ற ஒரு கருத்து வேறுபாடுகள் ஜோதிடர்களிடத்திலே கூட நிறைய இருக்குது. ஆனி மாதத்தில் சுபகாரியங்கள் செய்யலாம். ஆனி மாதம் சுப மாதம்தான். ஏன்னா அந்த வீட்டு அதிபதியே புதனை வந்துடுறாங்க, ஆட்சி பெறுறாங்க அந்த மிதுன ராசியில். அந்த மிதுன வீட்டில் சூரியன் சஞ்சரிக்கக்கூடிய காலத்துக்கு தான் நம்ம வந்து ஆனி மாதம் அப்படின்னு சொல்கிறோம். ஆனி மாதத்தில் எதை மட்டும் செய்யக்கூடாதுன்றதை பர்டிகுலராக நம்ம சொல்லுவோம். ஆனி மாதத்தில் தலைமகனும் தலைமகளும் பிறந்திருந்து ஆனி மாதத்துலேயே முகூர்த்தம் குறித்தா அதுக்கு ஜேஷ்ட மாதம்னு பலன் சொல்லியிருக்காங்க. அது மட்டும்தான் தவிர்க்கணும். மற்றபடி இளைய மகனுக்கோ அல்லது வேறொரு பொண்ணுக்கோ திருமணம் செய்யும்போது அது ஆனி மாதமாக இருந்தால் அது தோஷம் இல்லை, அது பாதிக்கிறது இல்லை. ஸோ இப்படி நம்ம எல்லாத்தையும் தெளிவாக கவனித்தோம் அப்படின்னா நமக்கு தெளிவான ஒரு விஷயம் கிடைக்கும். சரி, இப்போ வந்து ஆனி மாத ராசி பலன்கள் கன்னி ல கன்னி ராசிக்கு நம்ம பார்த்துருக்கோம். இது கன்னி லக்னத்துக்கும் ஐம்பது சதவீதங்கள் பொருந்தி வரும். இந்த ஆனி மாதத்துக்கு என்ன பேருனா சைத்திர மாதம் அப்படின்னு பேர். சைத்திர மாத புண்ணிய காலம் அப்படின்னே பேர், தட்சிண புண்ணிய காலம் அப்படின்னு பேர். இந்த புண்ணிய காலம் எப்போ வரும்னு பார்த்தீங்கன்னா வைகாசி மாதம் முப்பத்தி ரெண்டாம் தேதி ஈவினிங் டைமில் அல்லது நைட் டைமில் வரும். அப்போ இந்த ஆனி மாதத்துக்கு ஒம்பது மணிக்கு ஒம்பது முப்பதுக்கு சைத்திர புண்ணிய காலம் அல்லது தட்சிண புண்ணிய காலம் அப்படிங்கிறது வருது. அதாவது மிதுன ராசியினுடைய தொடக்க புள்ளியில் சூரியன் கால் பதிக்கிற நேரம் அப்படின்னு பேர். இந்த நேரத்தில் சித்தர்களையோ அல்லது ஞானிகளையோ அல்லது சிவபெருமான தனிச்சோ அல்லது குடும்ப சகிதமாக, அதாவது சக்தி, முருகன், கணபதி இவங்களோட சேர்ந்தோ அல்லது இவர்களை யாரையாவது தனிச்சோ வழிபாடு பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா நம்முடைய பாவ கர்மாக்கள் குறையும் அப்படின்னு சாஸ்திரம் சொல்லியிருக்கு. அப்போ இது ஒரு பெரிய விஷயம். இது ஒவ்வொரு மாதத்துலேயும் சூரியன் அந்த ராசிக்குள்ளே பயணிக்கும்போது ஒவ்வொரு புண்ணிய காலம் அப்படின்ற பெயர்களை வச்சுருக்காங்க. அந்த ராசி பலன்கள் ஒவ்வொரு மாதம் சொல்லும்போது நம்ம அதை கொடுத்துக்கிட்டே வந்துக்கிட்டு இருக்கோம். அப்போ இந்த மாதத்துக்கு இந்த புண்ணிய காலம் இது சிறப்பான ஒரு அமைப்பு. இந்த வழிபாடை நீங்கள் எடுத்துக்கணும்.
So இப்படிப்பட்ட ஒரு புண்ணிய கால ஒரு அமைப்பில் பிறந்திருக்கக்கூடிய இந்த ஆனி மாதத்துக்கு கன்னி ராசி அல்லது கன்னி லக்னத்துக்கு என்ன பலன்கள் நடக்கும் அப்படிங்கிறத இந்த மாத கிரக நிலைகளை கொண்டு நம்ம கணிக்கிறோம். மாத கிரகங்கள் மற்றும் வருட கிரக நிலைகள் இந்த மாதத்தில் எப்படி அமைஞ்சிருக்கோ அதை வச்சு நம்ம பலனை கணிச்சு சொல்கிறோம். இந்த ராசி பலன்கள் அப்படியே பொருந்துமா அப்படின்னு கேட்டிங்கன்னா எல்லாருக்கும் அப்படியே பொருந்தாது. அப்புறம் ஏன் கேட்கணும் அப்படின்ற ஒரு கேள்வி கூட உங்களுக்குள்ள எழலாம். ராசி பலன்கள் அப்படிங்கிறது ஒரு ஐம்பது சதவீதம் அப்படியே நடக்கும். ஒவ்வொருத்தருடைய சுய ஜாதகம் அப்படிங்கிறது ஒரு குறிப்பிட்ட காலத்தில் குறிப்பிட்ட சம்பவங்கள் நடக்கும் அப்படிங்கிறத பிறப்பு ஜாதகம் தீர்மானித்து வச்சுருக்கோம். அதை யாராலும் மாற்ற முடியாது. ஆனால் அதுக்காக ராசி பலன்கள் சொல்லப்பட்ட விஷயங்கள் நடக்காமலும் போகாது. ஸோ ராசி பலனையும் கவனிக்கணும். பிறப்பு ஜாதகத்தில் சொல்லப்பட்ட விஷயங்கள் அந்தந்த காலகட்டங்களில் அது நடக்கும். ஸோ இதை நம்ம ரொம்ப விரிவாக பேச முடியாது. ஷார்ட்டாக பேசும்போது தான் அந்த வார்த்தைகள் வந்து சுபமாக இருக்கும். இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை உங்களுடைய குடும்ப ஜோசியர்கள் அல்லது உங்களுக்கு தெரிஞ்ச ஜோசியர்கள் அல்லது இது மாதிரி மீடியாவில் வரக்கூடிய ஜோசியர்களை அணுகி ஒரு நாலு மாதத்துக்கு ஒரு முறையோ அல்லது அஞ்சு மாதத்துக்கு ஒரு முறையோ உங்கள் ஜாதகத்தை கொடுத்து, ஐயா எனக்கு இந்த மாத காலகட்டங்கள் இந்த குறிப்பிட்ட காலகட்டங்கள் எப்படி இருக்கின்ற பலனை கேட்டு தெரிஞ்சுக்கணும். அப்போ தான் அவங்களும் உங்களுக்கு வந்து ஒரு வெளிப்படையான மனதோட கைட் பண்ணுவாங்க. நீங்கள் அப்படி தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா மட்டும்தான் வரக்கூடிய நன்மைகளையோ தீமைகளோ நீங்கள் அனுசரித்து வாழ முடியும். ஸோ ஜோதிடம் பார்க்குறது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம் அப்படின்றத நம்ம வலியுறுத்திட்டு நம்ம ராசி பலனுக்குள்ளே போவோம். இதில் வந்து தவிர்க்க முடியாத விஷயங்களை அவங்க முன்கூட்டியே சொல்லிடுவாங்க. அதுக்கான பாதுகாப்பான வழிமுறைகளையும் சொல்லிடுவாங்க. எந்த அளவுக்கு கடவுளை நம்பாதவங்களும் ஜோதிடத்தை மறுக்கக்கூடியவங்களும் இருக்காங்களோ அதே அளவுக்கு ராசி பலன்கள் பார்க்கக்கூடியவங்க அதை விட அதிகமாகவே இருக்காங்க. ஸோ ராசி பலன்களை மட்டுமே பார்க்குறது தவறு, சுய ஜாதகத்தை பார்க்காமல் இருக்கிறதும் தவறு. ஸோ ரெண்டையுமே பார்க்கணும் அப்படிங்கிறத நம்ம வலியுறுத்தி சொல்லிட்டோம். இப்போ இந்த மாத கிரக நிலைகள், ஆனி மாத கிரக நிலைகள் மிதுன ராசிக்கு சாரி கன்னி ராசிக்கு கன்னி லக்னத்துக்கு எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கன்னி லக்னத்தில் கன்னி ராசியில் கன்னி லக்னத்தில் கேது. நம்ம சொல்லக்கூடிய பலன்கள் ஐம்பது சதவீதம் லக்னத்துக்கு பொருந்தும், ராசிக்கு நூறு சதவீதம் பொருந்தும். இப்போ ராசியின் மீது கேது, சந்திரன் மேலே கேது. இந்த கேதுனுடைய பார்வைகள் எங்கெங்கே விழுகுதுன்னு பார்த்தீங்கன்னா, கன்னிக்கு பதினோராம் இடத்துலையும் கன்னிக்கு மூன்றாம் இடத்துலையும் விழுகுது. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆறாம் வீட்டில் சனி, ஏழாம் வீட்டில் ராகு, எட்டாம் வீட்டில் செவ்வாய், ஒன்பதாம் வீட்டில் குரு, பத்தாம் வீட்டில் சூரியன், புதன், சுக்கிரன், மூன்று கிரகங்கள். அதாவது மாத கிரகங்கள் உங்களுக்கு ஒன்பதாம் வீட்லேயும் எட்டாம் வீட்லேயும் ஒன் பத்தாம் வீட்லேயும் இருக்குது. வருட கிரகங்கள் ராசியின் மீதும் ஆறாம் வீட்லேயும் ஒன்பதாம் வீட்லேயும் இருக்குது. இந்த மாதிரி மாத கிரகங்கள் வருட கிரகங்கள் நம்ம கவனிச்சிருக்கோம். இதில் செவ்வாய் மட்டும் இந்த மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதிக்கு மேலே ஒன்பதாம் வீட்டுக்கு வருவாங்க. எட்டாம் வீட்டில் ஆட்சி பெற்றிருக்கக்கூடிய செவ்வாய் ரெண்டாம் வீட்டை தனஸ்தானத்தை பார்க்குறாங்க. ஸோ இது நல்லதான்னு கேட்டால் ரொம்ப நல்லது. எதுக்கு நல்லது அப்படின்னு கேட்டிங்கன்னா, வாக்கு வன்மை பெருகும்.
ஒருத்தர் உங்கள்கிட்ட சண்டை போட வந்தால் கூட அவங்களை எதிர்த்து பேசுகிற துணிவை, அவங்க பேச்சை நிறுத்தக்கூடிய ஒரு ஆற்றலை இந்த செவ்வாய் பகவான், ஆட்சி பெற்ற செவ்வாய் பகவான் கொடுப்பாங்க. அதே நேரத்தில் லக்னத்தில் கேது இருக்கிறது உங்களுக்கு பேசுறதுக்கு நீங்கள் இந்த மாதம் ஆனி மாதம் வந்து ரொம்ப சிந்திப்பீங்க, பேச்சை குறைப்பீங்க. ஆனால் அந்த செவ்வாய் அந்த பேச்சை வந்து தூண்டி விட்டு டக்குன்னு பேச வச்சிடும். பேசக்கூடாதுன்னு இருக்கிற இடத்துல உங்களை மீறி நீங்கள் பேசுறீங்க, அந்த பேச்சு நல்லதாக மாறிடும். ஸோ இந்த ஒரு நன்மை வந்து உங்களுக்கு இந்த ஆனி மாதத்தில் இந்த இருபத்தி எட்டு நாள் வரைக்கும் செவ்வாய் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறதுனால உங்களுக்கு கிடைக்குது. பேச வேண்டிய இடத்துல பேசாமல் இருக்கிறதும் தவறு, பேசக்கூடாத இடத்துல பேசுகிறதும் தவறு. ஸோ இந்த ஆனி மாதத்தில் பேச வேண்டிய இடத்துல பேச வைக்க வேண்டிய வேலையை இந்த செவ்வாய் பகவான் செய்கிறாங்க. வர வேண்டிய வருமானம் உங்களுக்கு வந்து சேரும். வர வராதுன்னு நினச்சிருந்த வருமானமும் வரும். ஏன்னா எட்டில் ஆட்சி பெற்ற செவ்வாய் ரெண்டாம் வீட்டை பார்க்குறாங்க. உழைக்காத வருமானம் உங்களுக்கு வரும். அது ஆனால் உங்களுடைய வருமானம், நீங்கள் வராது அவ்வளோதான் நினச்சிருந்த வருமானம் அது வரும். உயில் சொத்து, டாக்குமெண்ட் சொத்து, முன்னோர்களுடைய சொத்து, இதெல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். அதன் மூலமாக உயில் வந்து உங்களுக்கு திடீர்னு வரக்கூடியது, அந்த உயிலில் ஒரு அமௌண்ட் வர வேண்டியது, இதெல்லாம் உங்களுக்கு இந்த ஆனி மாதத்தில் நடக்கும். லக்கணத்தில் இருக்க கேது மட்டும் உங்களுக்கு குழப்பம் கொடுத்துக்கிட்டே இருக்கும். சில நேரங்களில் நல்ல சிந்தனைகளையும் நல்ல பொறுமையும் கொடுக்கும். ஆறாம் வீட்டில் ஆட்சி பலம் பெற்றிருக்கக்கூடிய சனி பகவான் இந்த இடத்துல உங்களுக்கு எச்சரிக்கையை தான் கொடுக்கணும். தேவையில்லாத எதிரிகளுடைய தொந்தரவுகள் வர வாய்ப்பு உண்டு. அதை கொஞ்சம் நீங்கள் கவனமாக கையாள கற்றுக்கணும். ஏழாம் வீட்டில் ராகு பகவான், ஏழாம் வீட்டில் ராகு பகவான் உங்களுக்கு எச்சரிக்கையை தான் கொடுக்கணும். என்னன்னு கேட்டிங்கன்னா தேவையில்லாத விஷயங்களில் உங்களுக்கு சிந்தனை போகும். அதை எப்படி தவிர்க்கலாம்னு கேட்டிங்கன்னா இறை வழிபாடுகள் மூலமாக தவிர்க்கலாம். ஏன்னா மீன வீட்டில் இருக்கக்கூடிய ராகு குரு மனையில் இருக்காங்க. அப்போ ஆலய வழிபாட்டின் மூலமாக தேவையில்லாமல் வரக்கூடிய தொந்தரவுகளை நீங்கள் தவிர்த்துக்கலாம். நீ எதிர்பாலினத்தின் மீதான ஆர்வத்தை தூண்டிவிடும், பேராசைகளை தூண்டிவிடும். ஸோ இதுதான் வந்து இந்த மாதம் கன்னிராசி கன்னி லக்னத்துக்கு ஆன ஒரு அமைப்பு. அதை வந்து குரு மனையில் இருக்குன்றதுனால இறை வழிபாட்டு மூலமாக அதை தவிர்த்துக்கலாம். இந்த அடுத்த ஒரு பாசிட்டிவ் என்னன்னு கேட்டிங்கன்னா உங்களுடைய ராசியை குரு பார்க்குறாங்க. அதனால் அந்த எண்ணங்கள் கட்டுப்படும், மட்டுப்படும். ஸோ உங்கள் ராசியை மட்டும் குரு பார்க்கல, உங்கள் மூணாம் வீட்டையும் கேது பார்க்கக்கூடிய அந்த மூணாம் வீட்டையும் குரு பார்க்குறாங்க. அதனால் முயற்சிகள் வெற்றி அடையும். இது வரைக்கும் மே மாதத்துக்கு முன்னாடி வரைக்கும் முயற்சிகள் எல்லாமே தடையாயிட்டு இருந்திருக்கும். அந்த தடையை குரு உடைக்கும். தடையை உடைச்சி புதிய சிந்தனைகளையும் சிந்தனைகள் மூலமாக ஒரு வெற்றியும் உங்களுக்கு இந்த குரு பகவான் தருவாங்க. அடுத்து அஞ்சாம் வீட்டை குரு பார்க்குறாங்க. குழந்தைகளால் முன்னேற்றம், குழந்தைகளால் பெயர் பெருமை, அந்தஸ்து உயர்வு, இதெல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா குழந்தைகளை குறிக்கக்கூடிய அமைப்பு வந்து அஞ்சாம் இடம், படிப்பை குறிக்கக்கூடிய இடம் அஞ்சாம் இடம். அப்போ குழந்தைங்க படிப்புனால நீங்கள் பெருமைப்பட வேண்டிய நேரம் அப்படிங்கிறது உண்டு. குழந்தைங்க படிப்புக்காக வெளியூர், வெளிநாடு இது மாதிரி பயணிக்க வேண்டிய காலகட்டங்கள் உண்டு. அதனால் நல்ல முன்னேற்றங்கள் உண்டு. கன்னிக்கு தொழில் நல்லாயிருக்கும். ஏன்னா லக்னாதிபதி பத்தில் ஆட்சி பலம் பெறாரு. தொழில் வியாபாரம் இதெல்லாம் நல்லாயிருக்கும். என்ன மாதிரியான தொழில்களுக்கு பெரிய ஒரு நல்ல லாபம் இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா எழுத்து, பத்திரம், டாக்குமெண்ட்டு, டைப்பிங்கு, சிஸ்டம் ஒர்க்கு, அது கம்ப்யூட்டர் சார்ந்த ஒர்க்கு, கேமரா ஒர்க்கு, இது எல்லாமே உங்களுக்கு நல்ல லாபம் கொடுக்கும். அந்த துறைகளில் நீங்கள் இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு அதில் பெரிய இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குன்றதை நீங்கள் முடிவு பண்ணிக்கோங்க. அதில் ப்ரொமோஷன் நிச்சயமாக கிடைக்கும். சேல்ரி, சம்பள உயர்வு இந்த ஆனி மாதத்தில் கண்டிப்பாக கிடைக்கும். அடுத்து பதினோராம் வீட்டை கேது பார்க்குறாங்கன்னு சொன்னேன். பதினோராம் வீட்டை கேது பார்த்தா என்னென்ன என்னன்னு கேட்டிங்கன்னா, மூத்தவர்களுடைய பேச்சை கேட்கணும். ஆனால் மூத்தவர்களே உங்களுக்கு எதிராக மாறக்கூடிய காலகட்டம் இந்த ஆனி மாதம். அவங்க வந்து உங்களை வளர்த்து விடணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தில் வந்து பேச மாட்டாங்க. ஸோ அதை நீங்கள் கவனிச்சுக்கணும். ஆனால் ராசியை குரு பார்க்கறதுனால யாரும் உங்களை எதுவும் செஞ்சிட முடியாது. உங்களுக்கு உங்களை வந்து ஏமாற்றி ஒரு ஆதாயத்தை அடையணும்னு ஒருத்தர் அணுகுனா கூட உங்களுக்கு அது லாபமாக மாறிடும். ஏன்னா அந்த குரு பார்வை உங்கள் ராசியை பார்க்குது. ஸோ உங்கள் சிந்தனை தெளிவடையுது, உங்கள் அறிவாற்றல் தெளிவடையுது, உங்களுடைய பேச்சு தெளிவடையுது. யார்கிட்ட எதை எப்போ எப்படி பேசணுன்ற ஒரு எண்ணத்தை குரு பகவான் கொடுத்துருவார். ஸோ அந்த அடுத்தவங்க கெடுதல் பண்ணால் கூட அந்த கெடுதலை நிவர்த்தி செய்யக்கூடிய வேலையை இந்த குரு பகவான் செய்கிறாங்க. உங்கள் ராசியை மூணாம் இடத்தை அஞ்சாம் இடத்தை ஏக காலத்தில் குரு பார்க்கறதுனால உங்களுக்கு இந்த ஆனி மாதம் ரொம்ப சிறப்புடைய ஒரு மாதமாக இருக்கும். உங்களுக்கு நாலாம் வீட்டை சூரியன் பார்க்கறதுனால வீடு, வண்டி, வாகனம், சொத்து சேர்க்கையில் ஏதாவது ஒன்று விற்று ஒன்று வாங்குவீங்க. ஒரு பழைய வாகனம் வச்சுருக்கேன் சார், பயன்படுத்தவே இல்லை, என்ன பண்ணுறதுன்னு கேட்டிருப்பீங்க. அதை வந்து ஒருத்தர் நான் வாங்கிக்கிறேன்னு கேட்பார். அதுவும் நல்ல லாபத்துக்கு வாங்கிக்கிட்டு உங்களுக்கு நல்ல அமௌண்ட்டை கொடுத்து அதன் மூலமாக புதிய வாகனங்கள், புதிய சொத்துக்கள் நீங்கள் சேர்க்கக்கூடிய காலகட்டம் இந்த ஆனி மாதத்தில் கன்னிக்கு உண்டு. ஸோ சனி பகவானுடைய ஏழாம் பார்வை பன்னெண்டாம் இடத்தை பார்க்கறதுனால உங்களுக்கு தூக்கத்தில் கொஞ்சம் தொந்தரவுகள் இருக்கும். ஆனால் குரு பகவான் ராசியை பார்க்கறதுனால இதுக்கு மேலே இந்த ஆனி மாதத்தில் உங்களுக்கு தூக்கத்தில் ஒரு தொந்தரவுகள் இருக்கிறத சரி பண்ணுவாங்க. பயணங்கள், தேவையற்ற பயணங்களை கட்டுப்படுத்துவாங்க. தேவையான விஷயங்களை உங்களுக்கு நிறைய குரு பகவான் கொடுப்பாங்க. முயற்சிகள், எந்த முயற்சி எடுத்தாலும் வெற்றி அடையும். அதுக்கு ஒரு பெரிய மனிதர் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. லாபங்கள் அதிகரிக்கும். ஏன்னா ரெண்டாம் இடத்தை குரு பார்க்குறாங்க. ரெண்டாம் இடத்துக்கு குருவோட தொடர்பு இருக்குது. ஏன்னா குரு மனையில் தான், ரிஷப மனையில் தான் குரு அமர்ந்திருக்காங்க. ஸோ சுக்கிரனும் மிதுனத்தில் இருக்காங்க. ஸோ உங்களுக்கு இந்த மாதத்தில் வருமானங்கள் நிறைய இருக்குது. வியாபாரம் பண்ணக்கூடியவங்களாக இருக்கட்டும், தொழில் பண்ணக்கூடியவங்களாக இருக்கட்டும், ஆன்மீகம் சார்ந்து தொழில் பண்ணக்கூடியவங்களுக்கு பெரிய அளவில் லாபம் இருக்கும். பேச்சு மூலமாக தொழில் பண்ணக்கூடியவங்களுக்கு பெரிய அளவில் லாபம் இருக்குது. வாக்கு சம்மந்தப்பட்ட தொழில் பண்ணக்கூடியவங்க, உபன்யாசகர்கள், இவங்களுக்கெல்லாம் பெரிய லாபங்கள் கிடைக்கும். எட்டாம் வீட்டில் செவ்வாய் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறது. நல்ல ஒரு திடீர் அதிர்ஷ்டங்களை இந்த ஆனி மாதத்தில் கொடுக்கும் இருபத்தி எட்டு தேதிக்குள்ளே. ஸோ எல்லா வகையிலையும் இந்த கன்னி ராசி கன்னி லக்கணத்துக்கு இந்த ஆனி மாதம் சிறப்பான மாதமாக இருக்குது. அதனால தான் இந்த மாதத்தில் ஐந்து ராசிகளுக்கு நன்மைன்ற இடத்துல நம்ம கன்னியும் கொண்டு போயிருக்கோம்.